வேதிகா ரிப்போர்ட் சேனலூடாக இணைந்திருக்கிறோம். எங்களுடைய வேதிகா ரிப்போர்ட் சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்கள் யாராவது இருந்தால் எங்களுடைய சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் தான் நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இன்றும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு இணைந்திருக்கிறோம். 11,000 யூடியூப் சேனல்களை கூகுள் தற்பொழுது நீக்கி இருக்கிறது. தவறான தகவல்களை பரப்பி வந்த 11,000 சேனல்களை, யூடியூப் சேனல்களை முதற்கட்டமாக கூகுள் நீக்கி இருக்கிறது, யூடியூப் தளத்திலிருந்து அகற்றி இருக்கிறது என்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இதில் 7,700க்கும் மேற்பட்ட சேனல்கள் சீனா மற்றும் ரஷ்யா பகுதிகளைச் சேர்ந்த சேனல்கள் என்றும், இந்த சீனா மற்றும் ரஷ்யா நாட்டைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவிற்கு எதிரான பொய் பிரச்சாரங்கள், வெறுப்புகளை தூண்டும் பிரச்சாரங்கள், தீவிரவாத பிரச்சாரங்களை மேற்கொண்டு வந்ததாக கூறி இந்த சேனல்களை கூகுள் நிறுவனம் தடை செய்திருக்கிறது. யூடியூப் நிறுவனம் நீக்கிய பெரும்பாலான காணொளிகள் சீன மொழியிலும் ஆங்கிலத்திலும் இருக்கின்றன. அந்த காணொளிகள் அதிகமாக சீன நாட்டிற்கும் சீன நாட்டின் ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கிற்கும் ஆதரவாக பிரச்சாரங்களை செய்து அமெரிக்காவிற்கு எதிராகவும் பிரச்சாரங்களை செய்ததாக யூடியூப் நிறுவனம் தெரிவிக்கின்றது. சீனாவுக்கு அடுத்தபடியாக யூடியூப் நீக்கிய சேனல்களில் 2200 சேனல் ரஷ்ய மொழியில் இருக்கின்றன. இவை ரஷ்யாவிற்கு ஆதரவான காணொளிகளை பகிர்ந்ததுடன் நேட்டோ, யுக்ரைன், இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு எதிரான காணொளிகளையும் பொய் பிரச்சாரங்களையும் பகிர்ந்ததாக யூடியூப் நிறுவனம் தெரிவிக்கின்றது. கூகுளுக்கு சொந்தமான பகுப்பாய்வு குழுவினர் உலகளவில் இணைய அச்சுறுத்தலுக்கு எதிராக மிக தீவிரமாக செயற்பட்டு வருகின்றனர். தங்கள் தளத்தை எந்த ஒரு அரசியல் தளமாக இல்லாமல், யாருக்கும் பக்கச்சார்பு இல்லாமல் நேர்மையான ஒரு தளமாக தாம் தொடர்ந்து இயக்கி வருவதாக யூடியூப் தளத்திலிருந்து, யூடியூப் நிறுவனத்திலிருந்து செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த 2025ஆம் ஆண்டு யூடியூப் நிறுவனம் பல்வேறுபட்ட விதிமுறைகளை யூடியூப்பில் நிறுவியிருக்கிறது. இந்த யூடியூப் நிறுவனத்தின் புதிய விதிகளால் பல்லாயிரம் பேர் தற்போது தங்களுடைய யூடியூப் கணக்குகளை இழந்து வருகிறார்கள்.